தமிழ்நாட்டில் வெப்ப அலைகள் வீசிக்கொண்டிருப்பதாலும் கோடை வெப்பம் மக்களை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டிருப்பதாலும் திமுக கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவருடைய ஆலோசனையின்படி இளைஞரணியின் சார்பில் ஆங்காங்கே கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் குடிநீர் பந்தல்களை அமைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் சென்னையின் பல்வேறு இடங்களில் குடிநீர் பந்தல்கள் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் நடத்தை விதிமுறைகள் இன்னமும் அமலில் இருப்பதால் ஜூன் 4ஆம் தேதிக்கு முன்னால் எங்கேயும் அரசியல் இயக்கங்களின் சார்பில் குடிநீர் பந்தல்கள் அமைக்கக்கூடாது என்று சொல்லி வைத்த குடிநீர் பந்தல்களை எல்லாம் பல்வேறு இடங்களில் அகற்றினார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் சைதாப்பேட்டையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். நான் மட்டுமல்ல, என்னை போல் பலரும் விடுத்திருப்பார்கள். கோடை வெப்பம் தகித்து கொண்டிருக்கிற சூழலில் அரசியல் இயக்கங்களின் சார்பில் இந்த குடிநீர் பந்தல்களை அமைத்து தண்ணீர் விநியோகிப்பதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்கக்கூடாது என்கின்ற வகையில் ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். உடனடியாக அடுத்த நாளே தலைமை தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஒரு பத்திரிகை குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. அதன்படி இந்த குளிர் தண்ணீர் பந்தல்கள் அமைப்பதற்கு தடையில்லை என்கின்ற வகையில் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அந்த தடையை விலக்கிக் கொண்டார்கள். அதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது பொதுமக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய அளவிலான சேவை. எந்த அரசியல் அமைப்பு செய்தாலும் அதை தடுக்கவோ அதை முடக்கவோ எந்த அரசு நிர்வாகமும் முனைந்திடக்கூடாது. ஒருவரால் ஒரு 10 பேருக்கு நன்மை கிடைக்கும் என்றாலும் அந்த நன்மையை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. குறிப்பாக இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்பது 45 நாட்களுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் இருக்கும் நிலையில் பெரிய அளவிலான சேவை துறைகளின் பணிகள் பாதிப்புக்குள்ளாகிறது. குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் எங்கேயாவது சாக்கடை அடைப்பு ஏற்பட்டாலோ பிரதான குடிநீர் குழாய்களில் திடீரென்று எங்கேயாவது சிறிய பாதிப்பு ஏற்பட்டு தண்ணீர் விநியோகம் தடைப்பட்டாலோ அல்லது இப்பொழுது கோடை தகித்து கொண்டிருக்கிற சூழலில் மின்சார உபயோகம் என்பது அபரிதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எங்கேயாவது ஒரு சில இடங்களில் தற்காலிகமாக அந்த மின்மாற்றிகளில் ஏற்படுகிற பழுதுகளின் காரணமாக மின்தடையும் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழல்களில் மக்கள் பிரதிநிதிகளைத்தான் மக்கள் நாடுவார்கள். அந்த வட்டத்தில் இருக்கிற மாநகராட்சி மன்ற உறுப்பினர், அந்த தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் போன்றவர்களை அணுகி எங்கள் தெருவில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது, எங்கள் தெருவில் சாக்கடை அடைப்பு இருந்து கொண்டிருக்கிறது, இவற்றை உடனடியாக சரி செய்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் பிரதிநிதிகளிடத்தில் தான் மக்கள் வைப்பார்கள். அந்த மக்கள் பிரதிநிதிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அலுவலர்களை, குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், தமிழ்நாடு மின்சாரத்துறை போன்ற பல்வேறு சேவைத்துறை அலுவலர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களை அழைத்து கொண்டு போய் எந்த இடத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் அழைத்து சென்று காட்டி அந்த பாதிப்பை சரி செய்வதற்கு முனைவார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளினால் மக்கள் பிரதிநிதிகள் அலுவலர்களோடு இணைந்து ஆய்வுக்கு செல்ல முடியாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகளின் அலுவலகங்கள் மூடப்பட்டிருக்கிறது என்றாலும் அதை யாரும் திறந்து விடுங்கள் என்று கூட கோரிக்கை வைக்கவில்லை. மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களும் மூடப்பட்டிருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களும் 1.5 மாதத்திற்கு மூடப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரியான அளவுகோலாக இருப்பதால் இதில் யாரும் உடனடியாக அலுவலகத்தை திறந்து விடுங்கள் என்று கோரிக்கை கூட வைக்கவில்லை. ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் வைக்கிற கோரிக்கை என்பது சேவைத்துறைகள், குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம் போன்ற அலுவலர்களை மக்கள் பிரதிநிதிகள் அழைத்து சென்று எங்கே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் காட்டி அதை சரி செய்வதற்குரிய அவகாசத்தை தேர்தல் ஆணையம் வழங்கிட வேண்டும். எனவே தேர்தல் ஆணையம் அன்பு கூர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் சேவைத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து மக்களுக்கு அடிக்கடி ஏற்படுகிற சிறிய சிறிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். நான் சார்ந்திருக்கிற துறையை கூட ஒரு மிக முக்கியமான துறை மருத்துவத்துறை. இந்த மருத்துவத்துறையில் இப்பொழுது யாருக்காவது எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் நான் உடனடியாக எந்த மருத்துவமனைக்கும் போய் ஆய்வு செய்ய முடியாது.
ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் ஏற்காட்டில் ஒரு பேருந்து கவிழ்ந்து 5 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்து போயிருக்கிறார்கள். 55க்கும் மேற்பட்டவர்கள் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தகவலை தெரிந்தவுடன் எனக்கு அதிகாரம் இருந்திருந்தால் அல்லது இதிலிருந்து எனக்கு விலக்கு கிடைத்திருக்குமேயானால் நான் உடனடியாக சேலத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்க உறுதுணையாக இருந்திருப்பேன். இப்பொழுதும் கிடைக்கிறது. ஆனாலும் ஒரு அமைச்சர் என்று சென்று அங்கே அவர்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கு உதவி இருந்தால் இன்னமும் நன்றாக இருக்கும். ஏற்கனவே கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எங்கே விபத்து நேர்ந்தாலும் விபத்து நேர்ந்தவுடன் சம்பந்தப்பட்டவர்களை நான் நேரடியாகவே போய் தொடர்ந்து பார்த்திருக்கிறேன். ஊட்டியில் நடந்த ஒரு விபத்து, அதேபோல் செங்கல்பட்டில் நடந்த 2 விபத்துகள், இப்படி பல இடங்களில் விபத்து நடந்த இடங்களுக்கு சென்று நான் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க உதவியாக இருந்திருக்கிறேன். அந்த பணியை இப்பொழுது செய்ய இயலவில்லை. எனவே தேர்தல் ஆணையம் இதுபோன்ற முக்கியமான துறைகளில் உயிர்காக்கும் பிரச்சனைகளுக்கு, மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து தளர்வளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு இருந்த தடையை நீக்கியதற்கு நன்றி தெரிவிக்கிற அதே சூழலில் சேவைத்துறைகளுடன் இணைந்து மக்கள் பணி ஆற்றுவதற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கு சற்று தளர்வளிக்க வேண்டும் என்று உங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார், கடும் வெயிலின் தப்பிக்கிறதுக்கு பொதுமக்கள் என்ன மாதிரி முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்?
சார், கோவிஷீல்டு வந்து தொடர்பா.
கடும் வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு பொதுமக்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்?
இல்லை, இப்போ ஏற்கனவே நானும் கூட ஒரு என்னுடைய சமூக வலைதளத்தில் கடந்த வாரம் கூட நுங்கு, இளநீர் போன்றவற்றை அருந்தி இந்த செயற்கை குளிர்பானங்களை விடுத்து இது போன்று சாப்பிடுவது நல்லது, இது அமைச்சராக சொல்லவில்லை, ஒரு சக மனிதனாக தான் சொல்லுகிறேன் என்று சமூக வலைதளத்தில் செய்தி வெளியிட்டிருந்தேன். நானும் அதை டெமோ செய்தும் காட்டியிருந்தேன். அது பெரிய அளவில் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த தண்ணீர் பந்தல் திறப்பதற்கு தடை இல்லை என்ற உடனே ஒரு தண்ணீர் பந்தலை சைதை தொகுதி மக்களுக்காக திறந்து வைத்திருக்கிறோம். இந்த தண்ணீர் பந்தலை பொறுத்தவரை குளிர்நீர், ஐஸ் வாட்டர் என்று சொல்லக்கூடிய குளிர்நீர் காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 7 மணி வரை இங்கே ஒருவர் பணியிலிருந்து அந்த தண்ணீரை பிடித்து கொடுப்பார். மிக குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர் இங்கே இன்றைக்கு தொடர்ந்து ஒரு 2 மாத காலம் இந்த கோடை முடிகிற வரை தரப்படும். அதேபோல் மோர் ஒரு 4-5 மணி நேரம் மோரும் கூட தரப்படும். இப்படி இந்த ஒரு இடத்தில் இன்றைக்கு ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வைத்து குளிர் நீரை தருகிற அந்த பணியினை தொடங்கி இருக்கிறோம். இது வெற்றி பெறும் பட்சத்தில் சைதையில் இன்னும் பல இடங்களில் இதே போன்று ஒரு ஃப்ரீசருடன் கூடிய இந்த குளிர் நீர் தருகிற பணியினை தொடங்கவிருக்கிறோம். இதேபோல்தான் சென்னையின் பல இடங்களில் திமுக கழகத்தைச் சேர்ந்தவர்கள் மரியாதைக்குரிய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி சார் அவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இளைஞரணியைச் சேர்ந்தவர்கள் ஏராளமான இடங்களில் இது போன்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
சார், கோவிஷீல்டு தடுப்பூசினால இதய பாதிப்புகள் ஏற்படுறதா ஒரு அறிக்கை வந்திருக்கு. மக்கள் அச்ச உணர்வுல இருக்கு.
இல்லை, அறிக்கையெல்லாம் எதுவும் வரல. சம்பந்தப்பட்டவர்கள் வெளிநாட்டில் ஒரு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
நீதிமன்றத்துல
என்றாலும் எது உண்மை என்பது சம்பந்தப்பட்ட துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் ஆய்வுக்கு பின்னால் தெரிவிப்பார்கள்.
சார், இந்த விபத்தில்
இல்லை, இப்போ அதெல்லாம் எதுவுமே நான் இங்கிருந்து நீங்கள் சொன்னாலும் கூட எந்த அலுவலர் கையில் நான் ஃபோனில் பேசவும் கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. இப்போ இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அப்ளிகபிளாக இருக்கிறதால ஜூன் 4க்கு பிறகு எந்த குறையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் நேரடியாக வந்து தீர்த்து வைக்க.
சார், லாஸ்ட் வந்து விபத்து நடந்த மக்களை நேர்ல போய் சந்திச்சு பாக்குறது கூட தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு அதை அனுமதி
ஆமாம், அலுவலர்கள் கூட வரக்கூடாது. இப்போது செக்ரட்டேரியட்டுக்கு போனால் கூட ஏன் ஒரு அமைச்சர் அறையில் போய் உட்காரலாமே தவிர எந்த அதிகாரியும் அழைத்து பேசக்கூடாது.
நீங்க போய் நேர்ல பார்க்கறது கூட கிடைக்காது.
அப்படி என்று சொல்லுகிற போது இந்த மாதிரியான நிலைகளில் நான் சம்பந்தப்பட்ட மருத்துவ அலுவலர்களை அழைத்து சென்று அவர்களுக்கான அந்த சிகிச்சைக்கு உத்தரவிட முடியாது, கோட் ஆஃப் கான்டாக்டுங்கிறது. அதுக்காக தான் அது இது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு இன்றைக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம்.
ஓகே.
போட்டு மெதி மெதி.